ப்ரெட்டும் வெஜிடபிளும் வச்சு எப்படி கட்லெட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கெல்லாம் பண்ணி கொடுங்க. லஞ்சி பாக்ஸில் இந்த மாதிரி பண்ணி வச்சு கொடுங்க. ஸ்நாக்ஸுக்கு விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு பிரட் வச்சு கட்லெட் பண்ண போகிறாங்க ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வெஜிடபிள்லாம் போட்டு இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கட்லெட்டு இப்போ கட்லெட் பண்ணதுக்கு ஒரு அகலமான பேசனை எடுத்துக்கோங்க. இல்லை 3/4 பவுலு கடலை மாவு, அரை பவுலு அரிசி மாவுங்க. 2 உருளைக்கிழங்கு சின்ன உருளைக்கிழங்கு எடுத்து துருவி தண்ணியில் போட்டு புளிஞ்சு எடுத்துருக்கேன். அப்புறமா ஒரு கேரட்டை துருவி எடுத்துருக்கேன். நீங்கள் வெஜிடபிள் எதுனாலும் போட்டுக்கலாங்க, எல்லாமே நல்லாயிருக்கும். முட்டைக்கோஸ் போடலாம், சவுசோக்க காய் போடலாம், பீன்ஸ் போடலாம், எதுனாலும் போட்டுக்கலாம். கேப்சிகம் ஒரு பாதி கேப்சிகம் போட்டிருக்கேன். பச்சை மிளகா 2 மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். மல்லித்தழை ஒரு கைப்பிடி அளவு. அப்புறமா இஞ்சி துருவி போட்டிருக்காங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு மசாலா எடுக்கிறீங்களோ அதுக்கு வந்து உப்பு எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன், சாட்டு மசாலா அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன், பெருங்காயத்தூளுங்க ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வெங்காயம் ஆட் பண்ணலை. வெங்காயம் வேணால் நீள நீளமாக கட் பண்ணி போடணும்னு போட்டுக்கலாம். குட்டை குட்டையாக கட் பண்ணலாம், கட் பண்ணி போட்டுக்கலாங்க. பெருசாக தண்ணி தொளிச்சு தொளிச்சு வரவுங்க, ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. நம்ம ப்ரெட்டுக்கு மேலே தான் வச்சு பண்ண போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி திக்காக இருக்கணுங்க, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. ப்ரெட் எடுத்துருக்காங்க. இதில் ஒரு 3 ப்ரெட்டு நான் எடுக்க போகிறேன். நான் எடுத்திருக்க மசாலாவுக்கு வந்து 3 ப்ரெட்டு கரெக்டாக இருக்கும். ஜம்போ ப்ரெட்டு தான் வாங்கியிருக்கேன், சாண்ட்விச் ப்ரெட்டு. சின்ன ப்ரெட்னா ஒரு 5 ப்ரெட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து ஓரத்தில் இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடுவோங்க. பெரிய ப்ரெட்டாக இருக்குது பாருங்கள். ஓரத்தில் இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓரத்தில் இருக்கிறத நீங்கள் ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணாலும் பண்ணிடலாங்க, வேஸ்ட் பண்ணாமல். ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணும்போது கூட போட்டு பண்ணிக்கோங்க. இதை வந்து ரெண்டாக கட் பண்ணணுங்க. ரெண்டாக கட்டினா உங்களுக்கு 4 பீஸ் கிடைக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. மிச்சம் இருக்கிறத நம்ம பிரட் க்ரம்ஸ் எடுக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ப்ரெட்டில் வந்து நம்ம மேலே ஸ்டெப்பிங் பண்ணணுங்க. இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுத்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா இடமும் தட்டி விட்டணுங்க. ஒரு போல் சேஃபாக கிடைக்கணும். பிரட் சைஸ் நம்ம எப்படி கட் பண்ணி எடுத்துக்கோமோ அதே ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்தாச்சு, பிளேட்டில் வச்சுக்கலாம். இன்னொன்று அதே மாதிரி பண்ணி காட்டுதான் பாருங்கள். ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. சட்டுன்னு பண்ணலாம். யாரும் வீட்டுக்கு கெஸ்ட் வந்தாங்கனாலும் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க பிரட் கட்லெட்டு. இது வந்து உருளைக்கிழங்கு நீங்கள் வேக வச்சும் பண்ணலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சூடு பண்ணியாச்சு. நல்லா ஹீட் ஆயிடுச்சு, நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் எப்படி ஓரத்துல இருந்து மேலே கோரி ஊற்றுங்க. நல்லா கிறிஸ்பியாக கிடைக்குங்க. இப்போ ஒரு சைடு வந்துருச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கிண்டி கொடுத்துட்டு அப்புறமா 2 நிமிஷம் வேக போட்டு திருப்பி போட்டுக்கணுங்க. இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. வடை சுடுத கரண்டி வச்சும் திருப்பி போடலாம். அப்பளம் சுடுத கரண்டி வச்சும் புரட்டி போடலாங்க. யாருக்கெல்லாம் கட்லேட் பிடிக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பெரட்டி போட்டாச்சு. 2 நிமிஷம் வேகட்டும். இன்னொரு மட்டம் பெரட்டி போடலாம். 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்ததும் பெரட்டி போட்டுக்கலாம். பீட்ரூட்டில் பண்ணலாம், முட்டைக்கோசில் பண்ணலாம், கேபேஜில் பண்ணலாம், சொரைக்காயில் பண்ணலாம். எல்லாமே நல்லாயிருக்குங்க. நான் இன்றைக்கி உருளைக்கிழங்குல பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பார்க்கையிலே எப்படி எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராகிட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சுங்க.
கிறிஸ்பியாக சத்தங்க இருக்குது பாருங்கள், மொறு மொறுன்னு. பிரட் வச்சு பண்ணால் சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நல்லா வெந்துருச்சு. ஒரு பிளேட்டில் சேவ் பண்ணிடலாம். ஒரு ஆளுக்கு 10 கொடுத்தாலும் பத்தாதுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். சூப்பரான கட்லெட் ரெடிங்க. வாங்க எல்லோரும் கட்லெட் சாப்பிட்றதுக்கு. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், லஞ்சுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். இதுக்கு சட்னி வச்சுருக்கேன், தேங்காய் சட்னி. டமாட்டோ சாஸில் முக்கி சாப்பிடலாம், சட்னியில் முக்கி சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்குங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு கட்லெட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.